அந்த வீட்டுல குழந்தை பிறந்துச்சா, குழந்தை பிறக்க சொன்னாங்களே, அது பிறந்து ஒரு மாசம் ஆச்சே. ஒரு மாசம் ஆச்சா? பொட்டை பிள்ளையா? ஆமா, அதான் செய்தி வெளியே வரல. ஒரு மாசத்துக்கு வராது. ஆம்பளை பிள்ளையா இருந்தா பிறந்துட்டு இருக்கும்போது ஆம்பளைன்னு சொல்லிடுவான். என்ன அக்கிரமம் இது! குர்ஆன் என்ன சொல்லுது, எப்படி பேசுது? இப்படி ஒரு ஊர்ல பேசிட்டேன். பேசுற உடனே ஆதிராம்பட்டத்துல நான் ஒரு ஆள் வந்தாரு. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பர். அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு. அந்த மாப்பிள்ளைக்காரன் டர் ஆகிட்டான். அவரை அந்த டென்ஷன்ல இருந்தா நம்ம சொன்னானே வேணும் பேசணும் சூப்பர் அப்படின்ட்டு போயிட்டாரு. அதுக்கு ஒரு ஒரு பிறகு இன்னொரு மீட்டிங், அப்பவும் இதே மாதிரி தான் பேசினேன். அதே ஆளுக்கு மகன் கல்யாணம். அவர் சொல்றாரு, இவங்களுக்கு வேற வேலை இல்லை, என் மகனை நான் படிக்க வச்ச யாற்ற வேண்டாம், பிச்சை எடுறா தெரு தெருவா போய், அக்கா பொட்டை பிள்ளை போய் வாங்குவியா, பிச்சை எடுத்து கூட வரதட்சணை வாங்குவியா, பொண்ணை போய் கேப்பியா? ஒரு சட்டத்தை சொல்லும் பொழுது அவனுக்கு சாதகமா இருக்கு பொம்பளை பிள்ளை பிரச்சனை, ஆம்பளை பிள்ளை சாதகமா இல்ல. இதை சொல்றான் இல்ல, மை யகுல்லாஹுல் ஹக்கு யஅது இலைஹி முத்இனி. சத்தியம் உண்மை அவர்களுக்கு சாதகமா இருந்தால் தலையாட்டுறான், ஓகே சூப்பர். சாதகமா இல்லாட்டா அஃபீ குலூபிஹிம் மரதுன், என் உள்ளத்தில் நோய் இருக்கிறது. யஹீஃபுல்லாஹ், அல்லது அவனுடைய உள்ளம் சந்தேகத்திற்குரியதாக இருக்க, சந்தேகப்பட்டு இருக்கான். அல்லாஹும் அவனுடைய தூதரும் அநியாயம் செய்வார்கள் என்று இவர்கள் நினைக்கிறார்களா? ஏண்டா அல்லாஹ் மேல் நம்பிக்கை இல்ல, படைச்சவன் நம்பிக்கை இல்ல, அவன் தூதர் அநியாயம் செய்வாரா? அப்ப நீ அநியாயக்காரன். சத்தியம் உனக்கு சாதகம் இருந்தா கோவப்படுற.